செய்திகள் வாசிப்பது ஆர் கீதா. வரதராஜபுரம் ஊராட்சி கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வமணி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு மக்கள் குறைகளை கண்டறிந்தார். பொதுமக்கள் சாய்ந்துள்ள மின்கம்பங்கள் சரி செய்ய வேண்டும் மற்றும் சரியான முறையில் மின் விநியோகம் இல்லை எனவும் சரியான குடிநீர் வசதி இல்லை எனவும் பொது இடங்களில் கழிவு நீரை இரவு நேரங்களில் கொட்டி செல்லும் வாகனங்களை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை ஊராட்சி நிர்வாகம் சரியாக நிறைவேற்றி தருவதில்லை என்று சொல்லி கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் TR Balu, மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ மனோகரன், ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், மாவட்ட கவுன்சிலர் we Hari, tahsildar, வட்டார வளர்ச்சி அலுவலர் உட்பட அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நாலாவது வார்டு என்ன பிரச்சனை? நாலாவது வார்டு இல்லப்பா, போர் வாட்டர் தண்ணி பிரச்சனை இல்லை வருது. அது அங்கங்க ஒரு
என்னுடைய பெயர் ராஜசேகரன். ஆத்த ஒட்டி டிரான்ஸ்பார்மர் இருக்கு. அந்த டிரான்ஸ்பார்மர் இருக்கிறதால தரை போட முடியல, தூக்கி வேற இடத்துல வைக்கணும். அதுக்கான அட்வைஸும் இபி வந்து வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்தாச்சு, எவ்வளவு பணம் கட்டணும்னு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த பணம் கட்டல, நடவடிக்கை எடுக்கல.
ஏன் அவங்க அதை கட்ட உடனே ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. இபி அவர் தானே? யார் இபியில்
அடையார் கால்வாய் பக்கத்தில் எங்கள் வீடெல்லாம் இருக்குது. அந்த அடையார் கால்வாயில் வந்து இந்த கழிவு நீர்கள் வண்டிகள்லாம் வந்து டெய்லி எப்படி ஒரு 10 வண்டி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. அதில் மழை வந்த உடனே நேராக எங்கள் வீட்டில் தான் வந்து அந்த தண்ணி வருது.
ஒரு கடன் ஐயா முனிசிபாலிட்டி. இந்த உலகத்துல என்னென்னமோ நடக்குது. மனுஷன் குடியிருக்க முடியல.
உண்மையிலே சொல்லணும்னா வரதராஜபுரம் பஞ்சாயத்துல மகாலட்சுமி வந்து ஒதுக்கப்பட்ட பகுதி ஓவரால் ஜீரோ. நீங்க கம்பேர் பண்ணுங்க, மகேஷ் குமரன், சாசனா எல்லாமே கம்பேர் பண்ணுங்க. சரி பண்ண முடியும். இல்ல சார், கம்பேர் பண்ணுங்க சார். கம்பேர் பண்ணா உங்களுக்கு தெரியும் சார்.
தலைவர்.